ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான forming dollar chain and short chain jimikki கலெக்ஷன்ஸ்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே பார்க்க ரியல் கோல்டு கலெக்ஷன் ஹெச்எஸ்எல் தங்கம் மாதிரி இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் இருக்க நம்பருக்கு ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே போகிற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட்டில் மட்டும்தாங்க வரும், கேஷ் ஆன் டெலிவரி வராது. அண்ட் வந்துட்டு தீபாவளிக்காக வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு என்ன சொல்கிறீங்கன்னா, எங்களுக்கு சீக்கிரமாக வந்து கொரியர் பண்ணுற மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக ஒன் டே டிஸ்பேச் தான். ஸோ நீங்கள் இன்றைக்கி சிக்ஸ் ஓ கிளாக் பிஃபோராக நீங்கள் வந்துட்டு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்றைக்கே டிஸ்பேச் ஆகிடும். ஸோ மறுநாளே நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் நிறைய ஆஃபர்ஸுமே போய்ட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த ஜுவல் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஃபார்மிங் லக்ஷ்மி டாலர் செயின் தான், ஷார்ட் செயின் இது. இதுதான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும், வீடியோவுக்கு லைக் பண்ணிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். அண்ட் வந்து நீங்கள் கிஃப்ட்டை ரிசீவ் பண்ணதுக்கப்புறமா எனக்கு வந்துட்டு இதோட அன்பாக்சிங் வீடியோ நீங்கள் வந்து கண்டிப்பாக அனுப்பணும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டான அழகான முகப்பு செயின் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் ஃபார்மிங்கில் ஏடி ஸ்டோனோட வந்திருக்கும். பார்க்க தங்கத்தில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதில் இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு சாரி டைமண்ட் மாதிரியே இருக்கும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது. ஸோ ரெகுலராக நீங்கள் வந்து கழுத்துலேயே வியர் பண்ணிக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லக்ஷ்மி முகப்பு செயின். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பால் வந்திருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே வந்துட்டு full white white with ruby கலரில் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் வந்து இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கும். ஸோ பார்க்க உங்களுக்கு தங்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன் இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா six fifty rupees free shipping. Six fifty rupees free shipping. So நீங்கள் ஆர்டர் பண்ணி ஒன் டேலேயே நீங்கள் வந்துட்டு ரிசீவ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா நாளைக்கு வந்துட்டு நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ஸோ தீபாவளி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமீடியட் டிஸ்பேச் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், பார்க்க ரியல் கோல்டு மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு க்யூட்டான அழகான கலர்ஃபுல்லான டாலர் செயின் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு white with green colour combination, dark colour காம்பினேஷனில் சிங்கிள் லூப்பில் வர டாலர் செயின். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு twenty four inches heart pattern செயினில் வந்துடும். பார்க்கவே ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிசைன் இது. ஸோ வியர் பண்ணுறதுக்கும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதில் இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ க்ளோயிங்கான லுக்கில் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். செயின்மே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் செயின் பேட்டர்னில் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும். Twenty four inches dollar chain வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபா free shipping. Twenty four inches dollar chain எட்நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். பார்க்க real gold look collection. Next நம்ம பார்க்க போகிறது ஒரு ரிங் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப அழகான ஒரு யூனிக்கான டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். பார்க்கறதுக்கு இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன் ஒன் சிக்ஸில் நீங்கள் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன் இது. ஸோ உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோனில் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாகவே ஃபார்மிங். இதில் இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே பாருங்கள், அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு two three zero free shipping, இரநூத்தி இரநூத்தி முப்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், பார்க்க அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கோல்டு மாதிரி ஒரு மூணு கிராம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஜிமிக்கி தான். ஸோ எல்லாமே ஃபெஸ்டிவல்ஸ்க்காகவே உங்களுக்கு கோல்டு லுக்கில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கலெக்ஷன்ஸே கொண்டு வந்திருக்கும். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். பார்க்க அச்சசல் தங்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான கலெக்ஷன் இது. நீங்கள் வியர் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கோல்டு கூட இதை மேட்ச் பண்ணி போட்டிங்கன்னா கூட டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான டிசைன். அண்ட் குவாலிட்டி வைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான குவாலிட்டி. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா four fifty rupees free shipping, நானூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான க்யூட்டான டாலர் செயின் தாங்க பார்க்க போகிறோம். சிங்கிள் லூப்பில் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு மல்டி ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. பார்க்க சிம்பிளாக நீட்டாக அழகாக இருக்கும். அண்ட் இதோட செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஃபார்மிங் கலெக்ஷன் வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஒரு ஏழு சவரன் ரேஞ்சில் நீங்கள் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான கலெக்ஷன் இது. செயின்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அச்சசல் தங்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty four inches dollar chain தான் வந்துட்டு இது. இதிலே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஒரு க்யூட்டான அழகான டாலர் செயின். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா nine fifty rupees free shipping, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம்.
இதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பீகாக் டிசைனில் ரொம்ப அழகாக ரியல் கோல்ட் லுக், ரெகுலர் வேர்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம் நீங்கள். இந்த மாதிரி எயிட்டீன் இன்ச்சஸ் டாலர் செயினில் வந்துடும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty four inches, thirty inches ரெண்டுமே இந்த செயினில் வந்துட்டு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எத்தனை இன்ச்சஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ இது டாலரோட செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் வந்துடும். ஷார்ட் செயின் ரெகுலர் வேர்க்கும் தாராளமாக நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ லைட்டிங்கில் கிடையாது, சன்லைட்டில் தான் எடுக்கிறோம் வீடியோ. ஸோ என்ன குவாலிட்டி நான் உனக்கு வீடியோவில் காட்டுறனோ அதே குவாலிட்டி தான் நீங்கள் கையில் வாங்கி பார்க்கும்போதும் இருக்கும். ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஐநூற்றி ஐம்பது ரூபா free shipping, five fifty rupees free shipping. Short chain வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு க்யூட்டான அழகான ஷார்ட் செயின் தான். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளார் பேட்டர்ன் போட்டு செயின் வித் டாலரோட வந்துடும். Short chain eighteen inches, regular வேர்க்கு தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா free shipping, five fifty rupees free shipping. So இதில் நம்ம பார்க்க போகிற இன்னொரு கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிங் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு இது ஃபார்மிங்கில் ஏடி ஸ்டோனில் வந்திருக்கும். ரியல் கோல்ட் கலெக்ஷன்ஸ், பார்க்க ஹெச்எஸ்எல் தங்க மாதிரி இருக்கும். இதில் ரெண்டு கலர் காம்பினேஷன் இருக்கும், white with pink and full white இருக்குது. சைஸ் மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் கண்டிப்பாக வந்து ரிங்கெல்லாம் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணணும். சைஸ் எப்படி எடுக்கணுன்றதை நான் எல்லா வீடியோலையுமே வந்துட்டு சொல்லியிருக்கேன். ரொம்ப யூனிக்கான டிசைன், அழகான டிசைன், பார்க்குறதுக்கு தங்கத்தில் உங்களுக்கு கோ ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான டிசைன், பார்க்கவும் லுக்காக இருக்கும். ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருப்பாங்க. நைன் ஒன் சிக்ஸில் எந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங் இருக்குமோ அந்த ஃபினிஷிங் வந்துட்டு அப்படியே வந்திருக்கும். ஒரு சூப்பர் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ரிங்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு two fifty rupees free shipping, இரநூத்தி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.